அன்பானவர்களே, ஒரு பாட்டியும் அவருடைய பேர குழந்தையும் வீட்டுல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த குழந்தை கேக்குது, பாட்டி கடவுள் எப்படி இருப்பாருன்னு சொல்லுகிற நேரத்துல ஒரு விமானம் பறந்து போய்கிட்டு இருந்துச்சாம். அந்த பாட்டி சொன்னாங்க, அந்த விமானம் மாதிரி தான் கடவுள் இருப்பாரு அப்படின்னு. இவ்வளவு சின்னதாவா கடவுள் இருப்பாருன்னு சொல்லிட்டு குழந்தை விட்டுடுறா. இரண்டு நாட்களுக்கு பிறகு ரெண்டு பேருமே விமான நிலையத்திற்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அங்கே விமான நிலையத்துல விமானத்தை மிக அருகில் இருந்து பார்த்த அந்த குழந்தை, பாட்டி இங்க விமானம் இவ்வளவு பெருசா இருக்கிறதே, கடவுள் இவ்வளவு பெருசா இருப்பாரா அப்படின்னு கேட்கிற நேரத்துல அந்த பாட்டி சொன்னாங்களாம், கடவுள் அதே சைஸ்ல தான் இருக்கிறாரு, ஆனா நம்ம அவரை எவ்வளவு நெருக்கத்திலிருந்து பார்க்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவருடைய உருவம் நமக்கு மாறுபடும். அவரை அருகிலிருந்து பார்த்தால் உனக்கு பெரியவராக தெரிவார், அவரை விட்டு தொலைவில் இருந்து பார்த்தால் அவர் மிகச் சிறியவராக தெரிவார். அன்பானவர்களே, கடவுளுக்கு நெருக்கமாய் செல்ல செல்ல நமக்கு அவர் மிக பெரியவராய் தெரிவார். கடவுளுக்கு அருகில செல்லுங்கள், அவருடைய அன்பை ஒவ்வொரு நாளும் சுவைத்து மகிழுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.